வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலை குரு வாழ்க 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 மலை நீங்க எத்தனை குறைகள் எத்தனை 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 பிழைகள் அடியேன் செய்யணும் பெற்றவன் நீ குரு பொறுப்பதுன் கடன் பெற்றவர் குரமகள் பெற்றவளாமே பிள்ளை பிள்ளையன்றிய மழித்து மைந்தனன் மனமகன் மனமகிழ்ந்தருளி தஞ்சமன்றடியார் தழுத்திட அருள் செய்ஷ்டி கவசம் திரும்பிய பாலந்தேவராய பகந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் ஒரு நினைவதுமாகி கந்த சஷ்டி கவசம் இதனை கலங்காது தியானிப்பவர்கள் ஓதிய ஜபித்து நஷ்டதிக்குள்ளோர் அடங்கலுவாய் திசை மலர் என்பர் செயலதருவர் மாற்றலெல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமத